சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
சார், இப்போ வந்து Maha Sivarathiri அப்படிங்கிறது எப்ப வரும், அதோடைய மகத்துவம் என்ன?
அருமையான கேள்வி. Maha Sivarathiri வந்து
சிவன் கோயிலுக்கு போனா விபூதி தான் வந்து பிரசாதமா கிடைக்குது. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, அந்த விபூதியை வீட்டுக்கு எடுத்துட்டு வர மாட்டாங்க, அங்கேயே ஒரு கப்புல போட்டுருவாங்க. இல்லைன்னா வந்து அதை பணம் கொடுத்து தான் வந்து வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா வந்து சிவனுடைய பிரசாதம், அதை வந்து நான் வெறுமனே வாங்கக்கூடாது. ஒரு ரூபாய் இருந்தா கூட அங்க அந்த உண்டியில போட்டுட்டோ இல்லை தட்சணை கொடுத்துட்டு தான் அதை வாங்கிட்டு வரணுங்கிற மாதிரியான ஒரு பேச்சு இருக்கு. அது பத்தின
இது எல்லாமே நடைமுறை வழக்கத்துல வந்து மாறி வந்த விஷயங்கள். ஓகே, இப்போ வந்து எந்த கோவிலுக்கு போனாலுமே நம்ம என்ன கேட்குறோம், இந்த விஷயம்லாம் நமக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்பை பத்தி நம்மளுடைய மனதை பத்தி சரி பண்ணிக்கிறதுக்கு இந்த Sivarathiri நமக்கு உபயோகமா இருக்கு. இந்த Sivarathiri யில வந்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமிசம் சாப்பிடக்கூடாது, மது அருந்தக்கூடாது, பிறரை திட்டக்கூடாது, எப்பவுமே திட்டக்கூடாது. ஆனால் இந்த மாதம் அந்த Sivarathiri யில பண்ணீங்கன்னா.
Trend Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ஆர்ஜே ரஞ்சித். நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நம்ம ஒவ்வொரு வாரமுமே வந்து தெரிஞ்சுட்டு இருக்கோம். அந்த வரிசையில மாசி மாசத்துல வரக்கூடிய Maha Sivarathiri இது சம்பந்தப்பட்ட மிக மிக முக்கியமான தகவல் தான் இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த மாதிரியான நிறைய பெர்செப்ஷன்ஸ்லாம் இருக்கு. அந்த பெர்செப்ஷன்ஸ்லாம் கரெக்டா சரியா Maha Sivarathiri அன்னைக்கு ஒரு நபர் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே வந்து நம்ம கிட்ட சொல்ல போறது வாராகி ஆஸ்ட்ரோவுடைய ஆஸ்ட்ராலஜர் கணேஷ்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ரஞ்சித். Trend Bakthi நேயர்களுக்கு வணக்கம்.
சார் சார் இப்போ வந்து Maha Sivarathiri அப்படிங்கிறது எப்ப வரும், அதோடைய மகத்துவம் என்ன?
அருமையான கேள்வி. Maha Sivarathiri வந்து மாசி மாதத்துல தான் வரும். அந்த மாசி மாதத்துல எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி, அதாவது அமாவாசைக்கு முதல் நாள் வரக்கூடிய Sivarathiri வந்து Maha Sivarathiri.
ஓகே.
சிவனை வழிபாடு பண்றது அப்படின்னாக்க சிவ வழிபாட்டிலேயே மிக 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 ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Maha Sivarathiri தான். ஸோ இந்த மாத Sivarathiri யை விட Maha Sivarathiri ரொம்ப விஷயம். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக ராத்திரி கண்ணு முழிக்கணும். வெறும்னா சும்மா கண்ணு முடிச்சுட்டு உட்காந்துருக்க கூடாது. சிவ ஜபம் பண்ணணும்.
சிவ வழிபாடு பண்ணணும். இல்லை எனக்கு இதெல்லாம் சொல்ல முடியாது, எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னா சிவ பஞ்சாட்சரம் கேட்கலாம். சிவ பஞ்சாட்சரம் அப்படின்னா ஓம் நமச்சிவாய, அதை கேட்கலாம். இல்லைனாக்கா வந்து சிவனுடைய நாமங்களை சொல்லக்கூடிய ஸ்தோத்திரங்களையோ இது எல்லாத்தையும் கேட்கலாம். இதை கேட்க கேட்க நம்ம மன அமைதியா இருக்கணும். இதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவனேன்னு இரு.
ஓகே, சிவனே இருனாக்கா அவரை யோசிச்சுட்டு அப்படியே உட்காந்துரு, அவ்வளவுதான். சரி சார், இப்ப இதுல வந்து நிறைய இப்போ நீங்க சொல்ற போது நிறைய டவுட்ஸ்லாம் வருது சார். பொதுவாகவே வந்து இப்ப சிவன் கோயிலுக்கு போனா விபூதி தான் வந்து பிரசாதமா கிடைக்குது. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா அந்த விபூதியை வீட்டுக்கு எடுத்துட்டு வர மாட்டாங்க, அங்கேயே ஒரு கப்புல போட்டுருவாங்க. இல்லைன்னா வந்து அதை பணம் கொடுத்து தான் வந்து வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா வந்து சிவனுடைய பிரசாதம், அதை வந்து நான் வெறுமனே வாங்கக்கூடாது. ஒரு ரூபாய் இருந்தா கூட அங்க அந்த உண்டியில போட்டுட்டோ இல்லை தட்சணை கொடுத்துட்டு அதை வாங்கிட்டு வரணுங்கிற மாதிரியான ஒரு பேச்சு இருக்கு. அது பத்தின
இது எல்லாமே நடைமுறை வழக்கத்துல வந்து மாறி வந்த விஷயங்கள். ஓகே, இப்போ வந்து எந்த கோவிலுக்கு போனாலுமே நம்ம என்ன கேட்குறோம்? திருநீர் கொடுங்க, குங்குமம் கொடுங்க, அம்மன் கோவில்னா குங்குமம் கொடுங்க, சந்தனம் கொடுங்க, இதுதான் பிரசாதமாக கேட்குறோம். அந்த பிரசாதத்தை நம்ம எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்னா அது வந்து சரியான முறை கிடையாது. அந்த பிரசாதத்தை நம்ம எடுத்துட்டு வரணும். எடுத்துட்டு வரும்போது என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம வந்து எங்கேயோ தூணில் போடுறதோ, இல்லை ஏதாவது ஒரு செவுத்துல போடுறதோ, இல்லை எதுலோ தடவிட்டு வர்றதோ, இல்லை வந்து நம்ம எடுத்துட்டு வந்து செடியில போடுறதோ, இதெல்லாம் பண்ணக்கூடாது. நம்ம அந்த பிரசாதத்தை எடுத்துட்டு வந்து ஒரு இலையிலையோ இல்லை ஒரு பேப்பர்லையோ மடித்து எடுத்துட்டு வந்து வீட்டில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த விபூதியில் சேர்த்து பண்ணும்போது நமக்கு பலன் கிடைக்கும்.
ஓகே
அதை சரியாக யூஸ் பண்ணணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, தன் உடம்புல தடவிப்பாங்க, நெத்தியில தடவிப்பாங்க. தவறு கிடையாது. அதை சிந்தக்கூடாது, அவ்வளோதான்.
ஓகே, அது வேஸ்டா அந்த முன்னும் அந்த செடியில மரத்துல போடக்கூடாது.
போடக்கூடாது.
இப்ப இன்னொன்னு பண்றாங்க சார். இப்போ ஒரு சில கோவில்கள்ல போறோம் அப்படின்னாக்கா ரெண்டுமே தருவாங்க, விபூதியும் தருவாங்க, குங்குமமும் தருவாங்க.
குங்குமம் தருவாங்க,
அப்ப என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னாக்கா சில பேர் அங்க ஒரே ஒரு பேப்பர் தான் இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிடுவாங்க. இப்ப அது அப்படி பண்ணிட்டா என்ன சார் பண்றது?
தப்பு கிடையாது. நிறைய விஷயங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் வந்து கொடுக்கும் போதே வந்து விபூதி குங்குமமாக சேர்த்து போட்டுருவாங்க. அப்போ அந்த சமயம் ஒன்று சேரும்போது தப்பு கிடையாது, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பொட்டலத்தை மட்டும் தனியாக வச்சுக்கிட்டு அதை நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம வந்து விபூதி குங்குமம் அதிலேருந்து பிரிக்க முடியாது. இது ஒன்று. ரெண்டாவது வந்து குங்குமத்தை நிறைய வேஸ்ட் பண்ணக்கூடாது, விபூதியை நிறைய வேஸ்ட் பண்ணக்கூடாது. விபூதியை நிறைய வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்க நிறைய பேரை பார்த்தீங்க அப்படின்னா விபூதி அள்ளி அள்ளி தின்னுவாங்க. இதெல்லாம் ரத்த சோகத்தை கொடுக்கும். நீங்கள் விபூதியை நிறைய செலவு பண்ணாலும் உங்களுக்கு கெடுதலை தான் கொடுக்கும், கெடுபலன் கொடுக்கும். இதுதான் சிவன் சொத்து, நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்க.
ரெண்டாவது குங்குமம். சில கோவிலில் குங்குமமும் கொடுப்பாங்க. அந்த குங்குமத்தை நிறைய அள்ளி கொடுப்பாங்க. சில பேர் ரொம்ப குறைச்சலாக கொடுப்பாங்க. ஆனால் குறைச்சலாக தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா குங்குமங்கிறது ரத்தத்துக்கு சம்பந்தமானது, அதை நம்ம அளவாக தான் யூஸ் பண்ணணும். ஸோ இதை கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு வரும். நிறைய பேரை பார்த்தீங்க அப்படின்னா குங்குமம் வைக்கிறதுக்கே வந்து யோசிப்பாங்க. அவங்க குங்குமம் வைக்கணும் அப்படின்னாக்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ரெண்டு புருவத்துக்கு நடுவில் குங்குமம் வைக்கணும். அதுதான் கரெக்டான இடம். இல்லைன்னா அந்த புருவத்துக்கு மேலே நெத்தியில இந்த இடத்துல வைக்கணும். இது வந்து முக்கண், அந்த மூன்றாவது கண் இருக்கக்கூடிய இடம். இந்த இடம் அப்படிங்கிறது வந்து ஆக்கர்ஷண சக்தின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுடைய மெஸ்மரிசம் பண்ணிட்டாங்க, என்ன ஆக்கர்ஷணம் பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இது.
தவிர்க்கிறதுக்கு இந்த ஒரு விஷயம்
இந்த விஷயம்லாம் நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்பை பற்றி நம்மளுடைய மனதை பற்றி சரி பண்ணிக்கிறதுக்கு இந்த Sivarathiri நமக்கு உபயோகமாக இருக்கும். அந்த Sivarathiri யில் 5 கால பூஜையும் 6 கால பூஜையும் நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா, கலந்துக்கும் போது அதற்கான பூஜைக்கான ஒரு அபிஷேக பொருட்களை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கிடைக்கும். இன்னொரு ரொம்ப தவறான விஷயங்கள் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. Sivarathiri யில் அன்னதானம் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்றாங்க. இப்போது நான் Sivarathiri யில் நான் விரதம் இருக்கேன். விரதம் இருக்கிறவங்க அந்த சாப்பாட்டை சாப்பிட்டாங்கன்னா அந்த விரதம் முறிஞ்சு போச்சு. கொடுத்தவனுக்கும் பலன் கிடையாது, சாப்பிட்டவனுக்கும் பலன் கிடையாது.
வாங்கினவங்களுக்கும் பலன் கிடையாது,
இது பண்ணவே கூடாது. விரதம் இல்லாதவங்களுக்கு நீங்க கொடுக்கலாம், அன்னதானம் பண்ணலாம். அன்னதானம் பண்ணவங்க யாருக்கு கொடுக்கணும்? பசியோடு இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். நான் பசியும் உறக்கத்தையும் துறந்து நான் சிவனை அணுக வேண்டும் இருக்கிறவங்களுக்கு இது கொடுக்கக்கூடாது. இந்த Sivarathiri யில வந்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமிசம் சாப்பிடக்கூடாது, மது அருந்தக்கூடாது, பிறரை திட்டக்கூடாது. எப்பவுமே திட்டக்கூடாது. ஆனால் இந்த மாதம் அந்த Sivarathiri யில பண்ணீங்கன்னா பயங்கர பாபம் வரும்
சொல்றவங்களுக்கு.
சொல்றவங்களுக்கு. ஓகே, சில திட்டுற அளவுக்கு சில பேர் நடந்துப்பாங்க, அதுவுமே தவறு.
ஓகே
இப்ப நாங்க திட்டுறது தான் தப்பு அப்படின்னா அது மாதிரி அவன் நடந்துக்கிறானே நம்ம திட்டுறோமே அப்படின்னாலுமே அதுவுமே தவறு.
ஓகே,
அடுத்து என்ன அப்படின்னாக்க, அளவுக்கு மீறி ஆசைப்படக்கூடாது. நமக்கு தேவையில்லாத பொருட்கள் மேல நம்ம சிந்தனைகளை பண்ணக்கூடாது, வளர்த்துக்க கூடாது.
வளர்த்துக்க கூடாது
சிவ சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிவ சொத்து குலநாசம்னா நான் சிவன் கோவில்ல போயிட்டே தான் எடுத்துட்டு வந்தாதான் எனக்கு குலநாசம் ஆகும்லாம் கிடையாது. அதுவும் உண்டுதான். ஆனால் இப்ப நீங்க ஒருத்தரை ஏமாத்தி ஒருத்தரை மனசு நோகடிச்சோ இல்லை அவரோட சொத்தை அபகரிச்சாலோ அதுவுமே குலநாசம்தான். அப்படி பண்றவங்களுடைய குலத்தை பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. அவங்களோட சந்ததிகள் நிறைய கெட்ட லெவலில் பிரச்சனை இருப்பாங்க.
பிரச்சனைகளுக்கு உள்ள.
ஸோ அதுவுமே சிவனொத்து சிவசொத்து குலநாசம்.
ஓகே
எப்போ அவன் சிவனேன்னு இருக்கான், அவன் நல்லா இருக்கான், அவன் கடவுளை வழிபட்டு இருக்கான், அவனை நீ வந்து துன்புறுத்தி அவனுக்கு கொடுக்க வேண்டிய பொருட்களை கொடுக்காம அவனை ஏமாத்தி அவனுக்கு சொத்தை பகரிச்சாலும் இதுவும் தவறான விஷயங்கள் தான். ரெண்டாவது, நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன், நைட்டு வந்து நான் முழிக்கணும், அதனால பகல்ல நான் தூங்கிடுறேன் அப்படின்னு பண்றதும் தப்பு.
ஓகே
அது பண்ணக்கூடாது. முழு நேரமும் உண்ணாமல் உறங்காமல் இருக்கணும். இப்போ நான் வந்து உபவாசம்லாம் இருக்க முடியாது, என்னால் பட்டினிலாம் இருக்க முடியாது அப்படின்னா நீர் ஆகாரங்கள் சாப்பிடலாம், உப்பில்லாத சாப்பாடு சாப்பிடலாம்.
ஓகே.
எந்த ஒரு விரதமாக இருந்தாலும் உப்பில்லாமல் சாப்பிட்டாதான் அது முழுமையடையும், இல்லைன்னா ஆகாது.
ஆக
ஆனால் எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, எனக்கு வந்து அப்போல்லாம் பட்டினிலாம் இருக்க முடியாது, பட்னி இருந்தே வழக்கம் இல்லை, நான் சாப்பிட்டுட்டே இருப்பேன்னு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீராகாரமாக சாப்பிட்டுட்டு இருந்தால் அது விரதம் கிடையாது. காலையில், மத்தியானம், சாயந்தரம், இல்லைன்னா ஒரு வேளை சாப்பாடு. கொஞ்சம் எல்லாத்தையும் நிப்பாட்டணும். அதாவது உடம்பை காயப்போடணும்.
காயப்படுத்து.
நீங்கள் சாப்பாடு போட்டுட்டே இருந்தீங்கன்னா அது கிடையாது, அது பிரயோஜனம் கிடையாது.
ஓகே சார், இப்போ நிறைய விஷயங்கள் வந்து நீங்க Maha Sivarathiri சம்மந்தப்பட்டு சொன்னீங்க. என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் சிவசொத்து குலநாசம் பத்தி சொன்னீங்க, விபூதி, குங்குமம், சந்தனம் அதை எப்படி நம்ம பிரயோகப்படுத்தணும் அதை பத்தி சொன்னீங்க. ஸோ இந்த வருடம் 2024 பார்த்தீங்கன்னா Maha Sivarathiri March 8ஆம் தேதி வருது. ஸோ நீங்க சொன்ன கணக்குப்படி பார்த்தோம்னா March 8ஆம் தேதி ஒருத்தங்க காலையில எந்திரிக்கிறாங்க அப்படின்னாக்க அன்னைக்கு குளிச்சு முடிச்சுட்டு அவங்களுடைய விரதத்தை ஆரம்பிச்சாங்கன்னா மார்ச் 9ஆம் தேதி காலையில வரைக்கும் அந்த விரதம் இருக்கணும்.
இப்போ விரதம் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் எழுந்து சிவ பூஜை பண்ணி விரதம் இருந்துட்டு நைட்டும், அதாவது அந்தி பொழுதில் திரும்பவும் குளிச்சுட்டு சிவன் கோவிலுக்கு சென்றுட்டு வந்து ஃபுல் டே விரதம் இருந்து மறுநாள் காலையில் விரதம் முடிஞ்சிருச்சு நான் சாப்பிட்லாம் அப்படின்னா இல்லாமல் சிவன் குளிச்சுட்டு சிவகோவில் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உண்ணலாம். இப்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, முத நாள் வந்து நான் நல்லா இப்போ சாப்பாடவே இல்லை, அடுத்த நாள் வந்து நான் எல்லாத்தையும் சாப்பிட்லாம் அப்படின்னா அப்படி சாப்பிடக்கூடாது,
அடி துவம்சம் பண்ணிடுவாங்க.
அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஓகே, ஏன்னா அது வந்து சயின்டிஃபிக்காவுமே வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை கொண்டு வரும்.
கண்டிப்பா
ஒரு நாள் முழுக்க நீங்க சாப்பிடாம இருந்து அதுக்கு அடுத்த நாள் ஃபுல்லா லோட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்லி வந்து பாடி ஏத்துக்காது, அது வேற மாதிரியான இஷ்யூஸை கொண்டு வரும். அதை பண்ண வேண்டாம். And once again thank you so much sir. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இந்த Sivarathiri பற்றி சொன்னீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த Sivarathiri யில நிறைய தப்புகள் பண்ணியிருப்பாங்க முந்தின Sivarathiri யில.
கண்டிப்பா.
அந்த தப்பை பண்ணாம இந்த வாட்டி அவங்களுக்கான பலன் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துருவோம். நன்றி சார்.
நன்றி. Trend Bakthi நேயர்களுக்கு நன்றி.